கும்பராசியில் பிறந்தோருக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகிறது. குறிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வகையில் செயல்பட்ட செயல்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில சமயம் இந்த மாதம் நீங்கள் அடிஷ்னலாக கடன் வாங்குவீங்க. உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து இது மாறுபடும். உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் இடம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா நீங்கள் கடன் அடைப்பீங்க. ஆறாம் இடம் வீக்காக இருந்ததுன்னா உங்களுக்கு கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் வீட்டில் சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற நல்ல மாதமாக இருக்குது. குடும்பத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள், வாக்குவாதங்கள் விலகும் சூழ்நிலை. உங்கள் உடம்புல வியாதி சம்பந்தமாக ஏதாவது உடம்புல அசதி இருக்குது, இல்லை மருத்துவ ரீதியான தேவைகள் இருக்குன்னா அதெல்லாம் தீர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்கியாவது செலவு பண்ணணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுகின்ற மாதமாக இருக்குது. இந்த மாதத்திற்கு உண்டான அனுகூலமான நாட்கள் நவம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறாம் தேதி காலை பதினோரு மணி வரை. அதுக்கப்புறம் பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது ஆகிய நாட்கள் உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். உங்களுடைய முயற்சியில் வெற்றியை தரும். ஆனால் அதே சமயம் தடுமாற்றத்தையும் மன தடுமாற்றத்தையும் அலைச்சலையும் தரக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். நவம்பர் பதினைந்து விடியற்காலை மூன்று மணி ஐம்பத்தோரு நிமிடம் முதல் நவம்பர் பதினேழு மதியம் மூன்று மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். இதில் சந்திரன் வந்து கன்னி ராசியில் இருப்பார், புதனுடைய வீட்டில். அந்த இடத்துல வந்து சுக்கிரன் வந்து அந்த இடத்துலேருந்து பயிற்சி ஆகிடுவார் இந்த மாதம் ஆரம்பத்திலேயே. இந்த அஷ்டமஸ்தானத்துக்கு அதிபதியான புதன் வந்து உங்களுடைய தசமஸ்தானத்தில் இருக்கிறனால வேலை, தொழில், உத்தியோகம், வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் அலைச்சலை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். அதனால் கொஞ்சம் அந்த இடத்துல சமயம் அந்த சமயத்தில் உங்களுக்கு கௌரவத்தை விட்டு கொடுத்து செயல்படுற மாதிரி இருக்கும். லாபம் பெருகுவதில் தாமதம் ஏற்படும். இது சந்திராஷ்டம தன்னைக்கு. மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா குருவின் பார்வையில் சனி இருக்கார். குடும்பத்தில் நல்ல முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய தொழில் ரீதியாக சில மாற்றங்களை செய்து அதன் மூலமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தசமஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு. அதனால உங்களுடைய பதவி கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த ராசியில பிறந்த குடும்ப தலைவிகள், கும்பராசியில பிறந்த குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால அதில் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதனால சனி கெடுதலை பண்ணிட்டு இருக்கிறவர் நல்லது பண்ணுவார். வார்த்தைகளால் குழப்பத்தை ஏற்படுத்தி எதிரிகளை உருவாக்கிட்டு இருக்கிறவர் இப்போ எதிரிகளற்ற எதிரிகளை திருந்துவாங்க. சாரி சார், சாரிப்பா, உங்ககிட்ட நான் சண்டை போட்டிருக்க கூடாது, நான் ஏதோ தப்பாக பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டு குடும்ப எதிரிகள், இன்ஃபேக்ட் உங்களுடைய நாத்தனார், நீங்கள் குடும்ப தலைவியாக இருந்தால் உங்களுடைய நாத்தனார், மைத்துனி, மைத்துனருடைய மனைவி, இவங்க ஓரகத்தி, இவங்களுக்குள்ள இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். உங்கள் பேரில் மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணம் சார்ந்த விஷயங்களில் இதுவரை இழுந்த இருந்து வந்த இழுபறி நிலைமை மாறுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். இதில் நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தைகள் மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐந்தாம் வீட்டு அதிபதி குரு புதன் குரு பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். இதில் மாத கடைசியில் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே புதன் வந்து வக்கரகதியில் இருக்கும் பொழுது அது ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு வந்து குழந்தைகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த நாட்களில் வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள், படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். படிப்பில் குடும்பம் சார்ந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். வார்த்தை ஜாலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், என்னை போன்ற ஜோதிடர்கள், ஆன்மீக பேச்சாளர்களுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படும், வருமான அதிகரிப்பு ஏற்படும். உங்களுடைய எதிரிகள் விலகி செல்லும் சூழ்நிலை, இன்ஃபேக்ட் உங்களுடைய ப்ரொஃபஷனல் எனிமிட்டி விலகி உங்களுடைய எதிரிகளே உங்களிடம் நட்பு பாராட்டி உங்களிடம் சில ஆலோசனைகளை பெறுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானத்திற்கு குரு பார்வை, அதனால தொழில் விருத்தி இருக்கு. உங்களுடைய சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. தந்தை வழியில ஒன்பதாம் இடத்துல சூரியன் நீச்சமா இருக்கிறதுனால தந்தை வழியில மாத முற்பகுதி செலவுகள் அல்லது மன விரயங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. ஜாதகத்துல ஒன்பதாம் இடம் வீக்கா இருந்ததுன்னா தந்தைக்கு நேரம் சரியில்லைன்னு அர்த்தம், கவனமா பார்த்துக்கோங்க. டீசெண்டாக சொல்லிட்டேன். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ செலவுகள் ஏற்படுமே தவிர உயிர் பயம் கிடையாது. அதே சமயம் உங்களுடைய உங்களுடைய மூத்த சகோதரர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை நண்பர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகும் சூழ்நிலை இருந்தாலும் பெருசா லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, லாபஸ்தானாதிபதி உச்சமா இருக்காரே, அதனால வருமானம் ஜாஸ்தி ஆகுமா அப்படின்னா வருமானம் இருக்கும், ஆனா அதுக்கேற்ற மாதிரி செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கலைத்துறை சார்ந்த சில இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறையில இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க ரீதியாக உங்களுக்கு அவமானங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால இந்த விஷயத்துல இந்த கலைத்துறை நண்பர்கள், மீடியாவில் இருக்கிறவங்க, ரிப்போர்ட்டர்ஸாக இருக்கிறவங்க, கண்டென்ட் ரைட்டர்ஸ், இவங்கெல்லாம் அரசாங்க விஷயத்தில் மெத்தன போக்கு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசியில் பிறந்த நிலம் சார்ந்த முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நிலத்தில் முதலீடு பண்ணலாம், ஆனால் நிலத்தை விற்க முடியாது. இப்போ விற்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. நிலத்தில் முதலீடு பண்ணலாம், ஆனால் அதில் முதலீடு பண்ணும்போது அந்த நிலத்தை பற்றின கரெக்டான வெரிஃபிகேஷன் பண்ணணும். இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த ம நிலத்தில் போடுற பணம் வந்து சிக்கலில் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது புறம்போக்கு இடத்த உங்கள் பேரில் எழுதி கொடுக்கறது, இல்லை டபுள் டாக்குமெண்ட்டில் உங்கள் பேரில். இப்போ அதெல்லாம் கவர்மெண்ட் நிறையா மு முன்னேற்றத்தை கொண்டு வந்துட்டாங்க. பட் இருந்தாலும் நேரம் சரியில்லைன்னா அடுத்தவனுடைய இடத்த நீங்கள் பணம் கொடுத்து வாங்குற மாதிரி ஆகிடும். கவனமாக இருந்துக்கோங்க. இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள் உத்தியோக ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. எதிரிகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுடைய வேலையில் நல்ல முன்னேற்றத்தை காண்பிப்பீர்கள். அதனால் எதிரிகள் அடங்கி போவார்கள். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வருமான அதிகரிப்பு ஏற்பட்டாலும் உங்களுக்கு கடந்த காலத்தில் வாங்கின கடனை நீங்கள் வேறு விதமாக ஆனால் ஆர்கனைஸ் பண்ணுவீங்களே தவிர கடன் அடைபடுவதில் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்த அரசாங்க ரீதியான கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவங்க, அரசியல் துறை சார்ந்தவர்கள், அரசாங்க ரீதியான கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவங்க, உங்களுடைய அதிகாரிகள் உங்களிடம் தவறான முறையில் செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்கக்கிட்ட இந்த கையூட்டு கொடுக்குற மாதிரி சூழ்நிலை வரும். கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்திற்குண்டான கும்பராசி நண்பர்களுக்கான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கிரிவலம் செய்வது சிறப்பு. திருவண்ணாமலை கிரிவலம் மட்டுமல்லாமல் அங்கே உள்ளுக்குள்ளார கோயில் இருக்குது, திருவண்ணாமலை கோயில் இருக்குது. அதில் உண்ணாமலையார் கோயில் இருக்குது, சன்னதி இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே உண்ணாமலை அம்மன் இருப்போம், அம்பாள் இருப்போம். அந்த உண்ணாமலை அம்மனை தரிசனம் செய்து அங்கே அங்கே கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதத்தை நெ விபூதியை வாங்கி குங்குமத்தை வாங்கி நெத்திக்கிட்டுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகள் விலகும். உங்களுக்கு நல்ல சிந்தனை ஏற்படுறதுக்கு அந்த உண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனின் அருள் பரிபூர்ணமாக உதவிகரமாக செய்திடும். இந்த நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய பலாபலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதுவும் குறிப்பாக நவம்பர் பதினாறுக்கு மேலே குருவின் பார்வையில் சூரியன் வரதுனாலையும், நவம்பர் இருபத்தெட்டு சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனாலையும் பலவிதமான க்ஷேமங்களும் யோகங்களும் அனைத்து மக்களுக்கும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.